இளம்பிறை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கரடி வித்தக்காரன் எடறி விழுந்தா கூட வித்தை தானா. கரடி வித்தைக்காரரு எடறி விழுந்தா கூட வித்தை தான். தெரியாமல் உள்ள எடறி விழுந்துட்டா கூட அது வித்தையில் ஒரு பகுதியாக பார்க்கப்படுமா பார்வையாளரால் வித்தை. அதுபோல் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். இந்த மேடையில் இருக்கிறவர்களில் நீங்கள் தான் வயதில் மூத்தவர். நானெல்லாம் உத்தரமேரூரில் ஒரு மாத சம்பளம் 200 ரூபா, இது 20 ரூபா வார சம்பளத்துக்கு வேலை செய்யும்போதே வார வாரம் 18 ரூபாய்க்கு ஜிப்பா துணி வாங்கிடுவேன். உங்களால் ஜிப்பா துணி வாங்கி அது எம்ப்ராய்டிங் பண்ணுறதுக்கு காஞ்சிபுரத்துக்கு வரணும். அது பஸ்ஸுக்காரன் காசு கேட்குறான்னு உத்தரமேருந்து காஞ்சிபுரத்துக்கு சைக்கிளே வந்து ஜிப்பா தைச்சிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு போனால் யாருமே பார்க்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படுவேன். அதே போல் கண்ணாடி தேவையே படலை என் கண்ணுக்கு கண்ணாடி. இருந்தாலும் சென்னைக்கு வந்து எனக்கு இப்போ நினைவு இருக்குது, பாரிமுனையில் அமர் ஆப்டிகல்ஸ்னு ஒரு கடை, பேரோடு சொல்கிறேன், இப்போ அந்த கடை இருக்குது, அமர் ஆப்டிகல்ஸ். அங்கே வந்து 60 ரூபாய்க்கு கண்ணாடி வாங்கினேன். போயிட்டு தேவைப்படாத கண்ணுக்கு கண்ணாடி போட்டுக்கிட்டு ஜிப்பா போட்டுக்கிட்டு நான் பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும். நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினீர்கள். கலை இலக்கியத்துறைக்கு நான் வருவதற்கு அந்த 80களில் எனக்கு ஒரு காரணமாக இருந்தீர்கள். நீங்கள் ஒரு இலக்கியவாதி அல்ல என்று சொல்கிறீர்கள், ஆனால் உங்கள் செயல்பாடுகளெல்லாம் ஒரு இலக்கிய தரம் சார்ந்தவை. பாக்யா பத்திரிகை அப்படித்தான், அழகழகான பத்திரிகை, அதில் இருக்கிற பொன்மொழிகள். அப்துல் ரஹ்மான் லிங்குசாமி சொன்னார், ஆலாபனை தொடர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியது. அந்த விருதுக்கு இந்த பத்திரிகையிலே அந்த தொடர் வந்ததென்றால் சார் பாக்யராஜ் சார் நடத்தின பாக்யா பத்திரிகையில அந்த தொடர் வந்தது. அதுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிது. குட்டி கதைகளை தொடங்கி வச்சு ஒரு நியாயம் கற்பிச்சு, ஒரு அழகழகாக இருக்கும் குட்டி கதைகள்லாம். ஒரு ராஜா வராரு, ராஜா வந்த உடனே எல்லாம் திரட்டி திரட்டி அடிக்கிறாங்க, ஓரம்போ ஓரம்போ ராஜா வராரு. ஒருத்தன் கேட்குறான், யார் ராஜா? என்ன இப்படி கேட்குற? எதிர யானை மேலே வராருல அவர் தான் ராஜா. எது யானை? என்னோட திமிரு அவனுக்கு, கீழே நடந்தவதில்லை அதான் யானை. மேலே உட்காந்துருக்காருல அவர் தான் ராஜா. எது கீழே எது மேலே? மறுபடியும் கேட்டான் நான். சார் சொன்ன கதை. கோபம் வந்து அந்த சிப்பாய் அவனை கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு, எது நீ, எது கீழே எது மேலே நான் கேட்குற, இப்போ நீ கீழே இருக்கிற நான் மேலே இருக்கிறேன். அவன் கேட்டானா, எது நீ எது நான் அப்படின்னா. எல்லாவற்றையும் துறக்க வேண்டும் என்பதற்கு வந்த குட்டி கதை அந்த கதை. தொடர்ந்து அதை படிப்பேன். அவர் தீவிரமான ரசிகர். அதே போல தான் அந்த லிங்குசாமி சொன்னது அந்த கதையில், கிழக்கு போகிற ரயிலில் ஒரு கல்யாண காட்சியில் ஒளிபெருக்கில் சத்தம் கொடுத்துருப்பாங்க, கோனேரி குப்பம் கந்தசாமி 5 ரூபா, அவர் 10 ரூபான்னு மொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதில் பேச்சோட பேச்சா மயிலு புருஷன் சப்பானி 5 ரூபா அப்படின்னு சவுண்டு வரும், அவ்வளோதான். இது எவ்வளோ பெரிய இணக்கம் பாருங்கள். மயிலுன்னு இருந்தார், மயிலுக்கு கண்ணு, மயிலு நான் கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாரு. நான் உனக்காக காத்திருப்பேன் மயில் சொல்கிறாங்க. ஜெயிலுக்கு போனார், தண்டனை அனுபவிச்சார், திரும்ப வந்தார், கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு இடத்துக்கு போயிருக்காரு, கல்யாணத்துக்கு போயிருக்காரு. அங்கே மொய் எழுதுகிற அளவுக்கு ஒரு பண்பட்டிருக்கார். ஏன்னா அவர் எப்படி கவலைப்பட்டவர்னா, எவன் என்ன கோபாலகிருஷ்ணன் கூப்பிட்றான், எல்லாம் சப்பானி தான் கூப்பிட்றான்னு கவலைப்பட்டவர் அவர். அவர் கல்யாணத்துக்கு வந்து மொழி எழுதியிருக்கிறார். ஆக தமிழ் இலக்கிய சினிமா உலகத்தில் ஒரு புரட்டி போடுகிற தன்மையை செய்தவர், வெகு மக்களுக்கான களமாக தமிழ் சினிமாவை மாற்றியவர், பெண்களுக்கான தாய்மார்களுக்கானதாக அதை மாற்றியவர், அவர்களை ரசிக்க வைத்தவர் என்றெல்லாம் அடுக்கி கொண்டே போனால் பாக்யராஜ் சார் அவர்கள் இருந்த மட்டும். அவரை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இன்னொரு லிங்குசாமி சொன்னார், அவரையும் பார்க்க வேண்டும் ஆசைப்பட்டேன். ஆனால் இது எனக்கு போதுமானது, நீங்கள் அதுக்காக முயற்சி பண்ண வேண்டாம் தோழர் லிங்குசாமி. அவரை சந்திக்கும் போது உடனே ஒரு கவிதை சொல்லுங்கள், உடனே ஒரு கவிதை, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பாக்யராஜ் சார் உடனே கவிதை சொல்லுங்க. ரொம்ப புத்தக காட்சியில் வரும்போது திடீர்னு சொல்கிறாரு, நீங்கள் அந்த கவிதை சொல்லுங்கள், அந்த பை கவிதை சொல்லுங்கள், யார்கிட்டயே சொல்லுங்கன்னு சொல்கிறார். திடீர் திடீர் திடீர்னு அந்த மாதிரி ஒரு இது நடந்தனும். லிங்குசாமி எங்கே சொன்னாலும் நான் உடனே கவிதை சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அப்படி தான் ஆலமரம் கவிதை அவருக்கு சொன்னேன். அதான் பை கவிதையை பாக்யராஜ் சாருக்கு சொன்னேன். கண்ணிமிக்கும் நேரத்திலே என் கைப்பையை களவாடி கொண்டு போனவனை குறித்து கவலைப்படுகிறேன் நான். என்னால் யூகிக்க முடியாத ஒரு இடத்தில் வைத்து அதை பிரித்து அவன் எப்படியெல்லாம் குழம்பியிருப்பான். அவனையும் அழைக்கிற இலக்கிய கூட்ட அழைப்பிதழ்களை என்ன செய்ய போகிறான்? கொடுத்த கடனை கேட்டு என்னை மிரட்டி கொண்டிருக்கும் மனோகரனின் கடிதத்துக்கு என்ன பதில் எழுத முடியும் அவனால்? இப்போதைக்கு தர முடியாது என்பதற்கான எல்லா காரணங்களையும் விளக்கி மனோகரனுக்கு நான் கடிதம் எழுதிவிட்டதை எப்படி அறிவான் அவன்? மதிப்புரைக்கு வந்திருந்த அந்த மட்டமான இரண்டு நூல்களை பாராட்டி தொலைப்பானா ஒரு வேளை? எக்கேடும் கெடட்டும், இனி கைப்பையை களவு கொடுத்தது குறித்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியும், அதை களவாடியது குறித்து அவனுக்கு ஒரு துயரமும் என்றைக்கும் எஞ்சியிருக்கும். இனி கைப்பையை திருட அவன் துணியும் போதெல்லாம் ஒருவேளை அது என் பையாக இருக்குமோ என்று அஞ்சியே தீர வேண்டும் அவன் என்று ஒரு கவிதை. இது தினமணி கதிரில் வந்த கவிதை. பாக்யராஜ் சாருக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்ப திரும்ப அந்த கவிதையை சொல்லி சொல்லுவார். அவர் சிறந்த கவிதைகளோட ரசிகர். அதனால் அவர் வந்து அவர் கூட பயணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். தொடர்ந்து அவர் போன ஜனவரிக்கு எனக்கு அளித்து அந்த பேனாவை எழுதுகோள், விலையுயர்ந்த பேனா எனக்கு பிறந்தநாள் பரிசாக கொடுத்தார். பாதுகாப்பாக வச்சுருக்கிறேன். தொடர்ந்து அதில் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா ஒரு வாழுகிற மக்களுக்கு வாழ்கின்றவர்கள் பாடம்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோடி படைப்பாளி ஏற்படுத்துகிற தாக்கங்கள் சொன்னார் இல்லையா சீனு ராமசாமி ரொம்ப அழகாக சொன்னார். அது கவிஞன் என்பவன் ஒரு உயிர், அவன் இன்னொரு உயிராக ஒரு கவிதையை பெற்றெடுக்கிறான். அதனால் ரொம்ப அற்புதமான அழைப்பாக உங்களை நான் மதிக்கிறேன். நீங்கள் இந்த விழாவுக்கு வந்ததை என் பெருமையாக நான் கருதுகிறேன். அவர் சொன்னதைப் போல இந்த அரங்கம் அடர்த்தியான அரங்கம். என் அன்பு புலிக்குட்டி பர்வீன் சுல்தானா இந்த மேடையிலே பேசியிருக்க வேண்டியவர் அவர். ஆனால் அவருடைய நேர மதிப்பு, அந்த நேர மதிப்புக்கு இருக்கிற பண மதிப்பு, இதெல்லாம் எனக்கு தெரியும். நான் ஏற்கனவே நன்கொடையிலே ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்காக ஒரு பில்லை நான் சிவகுமார் சார்கிட்ட தர முடியாது. எனவே தயங்கி தயங்கி யோசித்து கொண்டிருந்தேன். உடனடியாக கேள்விப்பட்டு வாழ்த்து தெரிவித்து புத்தகம் வேண்டும் என்று சொல்லி, புத்தகம் எங்கே இருக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு 25 புத்தகத்துக்கு பணத்தை உடனே அனுப்பிச்சிட்டாரு பர்வீன் சுல்தான். அழகழகானது வந்திருக்கிறாரு. RR biryani, Salem RR biryani, என் அன்பு நண்பர், நீங்கள் அவரை பார்த்துருக்கலாம், தமிழ்ச்செல்வன். அவர் தன்னுடைய 54வது சேலம் RR biryani கடையை யாழ்ப்பாணத்தில் திறந்துவிட்டு 2 நாளைக்கு முன்னே தான் வந்திருக்கிறார். 54வது கடை. அவர் சொன்னார், எல்லோரும் கொழும்புல போய் தான் தொழில் ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் ஏன் யாழ்ப்பாணத்தில் வந்து தொடங்குறீன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், யாழ்ப்பாணத்தில் என் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள், என்னால் என்ற வேலைவாய்ப்பு என் நிறுவனத்தின் உணவை அவர்கள் உண்ண வேண்டும் என்று நான் சொன்னேன்னு சொல்லி சொன்னேன். உழைப்பால் உயர்ந்தவர், பாக்யராஜ் சார்களாம் அறிமுகமானவர், இயக்குனர் பால எல்லாருக்குமே அறிமுகமானவர். சிறந்த சபை இந்த சபை. இதை நம்ம சர்வோதயா ராமலிங்கம் சன் செய்தி வாசிப்பாளர், கவிஞர் புனித ஜோதி, நம்ம ராஜி கண்ணன், எல்லாவிடம் மேலே என்னுடைய இனிய நண்பர் வி ஹரிதாசன். நீங்கள் பட்டியல் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ அழகாக மொத்தமாக வந்திருக்கீங்க. இங்கே இருக்கிற பாதி பேர் நூலாசிரியர் தான் சார். இங்கே இருக்கிற பாதி பேர் நூலாசிரியர் தான், சிறந்த நாடறிஞ்ச கவிஞர்கள். அதனால் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த சபை என்னுடைய நன்றி சொல்லும் பொருட்டு அமைக்கப்பட்ட ஒரு சபை இந்த சபை. இந்த பக்கம் வந்து போனால் கவிஞர் பச்சியப்பன் அப்படின்றே வரேன் நான். பச்சியப்பன் வந்து மிகச்சிறந்த ஒரு கவிஞர், என் மதிப்புக்குரியவர். இந்த நூலை நீங்கள் படிச்சீங்கனாக்கா அதில் எழுதியிருக்கிற அணிந்துரையில் நான் என்னை ஒரு புதிய இடத்துக்கு என்னை அவர் கூட்டின்னு போயிருக்கார். புதிய இடத்துக்கு நீ இதுதான் என்று என்னை அவர் அடையாளப்படுத்தியிருக்கிறார். அவருடைய ஒரு கவிதையே போதும் அவர் யார் என்பதற்கு. அப்படி சொல்லிட்டு போகிறேன். கொலைன்றது தலைப்பு. சலசலத்து ஓடும் வாய்க்காலின் பக்கம் இருந்தன உன் வேர்கள். தலைப்பு கொலை. சலசலத்து ஓடும் வாய்க்காலின் பக்கம் இருந்தன உன் வேர்கள். நீண்டு உயர்ந்த கிளைகளின் நுனி பற்றி அடுக்கடுக்காய் கூடுகட்டும் சிட்டுக்குருவிகள் பேச்சு துணைக்கு இருக்கும் எப்போதும். வெயிலில் அலைந்து மந்தையோடு வரும் இடையர்களுக்காக நிழலில் முடிந்து வைத்திருப்பாய் அவர்களுக்கான தூக்கத்தை. காம்புதிர்க்கும் பழங்களை கொத்திக்கொண்டு பாடல்கள் தந்து போயின குயில்கள். காம்புதிர்க்கும் பறவைகளை பழங்களை கொத்திக்கொண்டு பாடல்களை தந்து போயின குயில்கள். ஏனை கட்டி குழந்தைகளை போட்டுவிட்டு போன நடவுக்காரியிடம் பாடல் தருவதற்காக மீண்டும் மீண்டும் பூத்துக்கொண்டே இருந்தாய் மரம். உன் சருகுகளிலும் தளிர்களிலும் எண்ணற்ற பாடல்கள் ஒரு மரத்தில். ஒரு மாசி மாதத்தின் முகூர்த்த வேளையில் கோடாரிக்கு தொழில் வைத்தேன் நான். கட்டிலாய், கதவாய், ஜன்னலாய், மேசையாய் என் வசதிற்கேற்ற அளவிற்கு செய்த பின் மீதத்தை கொளுத்தி சூளை போட்டுக்கொண்டேன். பிறகு உன் பாடலை என்ன செய்யலாம்னு யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
இது போதும் கவிஞர் பச்சியப்பன் யார் என்பதற்கு. மிகச்சிறந்த படிப்பாளி. அவர் வந்து ஆய்வுரை நிகழ்த்தியது எனக்கு மிகப்பெரிய பெருமை. பச்சியப்பனுக்கு அருகிலே அமர்ந்திருப்பவர் யார் என்றால் கவிஞர் இளம்பிறை. என் ரசிகர் தனமாக நான் சொன்ன ஒரு பாடலை நீங்கள் இன்றைக்கி பேசியிருக்கணும். அதை நீங்கள் பாடலை, அப்பாவை பற்றி ஒரு பாடல் கேட்டிருக்க வேண்டிய நீங்கள் அந்த பாடலை. அற்புதமான கவிஞர். நான் யாரும் இல்லை என்பது அவருடைய கவிதை. வார்த்தை கொக்கிகளால் இதய தசை மாட்டி இழுத்து என் குருதி சுவை பார்க்க விரட்டாதீர்கள் என்னை. வார்த்தை கொக்கிகளால் இதய தசை மாட்டி இழுத்து என் குருதி சுவை பார்க்க விரட்டாதீர்கள் என்னை. என் வலிகளில் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருக்கும் உங்களின் இளக்காரங்களிலிருந்து மீண்டெழுகிறேன் ஒரு பறவையாக. என் மனம் தனி, என் முகம் தனி, என் குரல் தனி. யார் மகள், யாருடைய மனைவி, எவரின் தாய் என என் சுயமழித்து சார்புக்குள் தள்ளும் கேள்வி ஆயுதங்களால் தொடர்ந்து என்னால் கீறுபட்டு கொண்டிருக்க முடியாது. பல்லாயிரம் ஆண்டு தழும்புகளோடும் காயங்களோடும் நான் தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறேன். அந்த உயரத்து மலையின் உச்சியில் நின்று உரக்க கத்துவேன், நான் யாருமில்லை, நான் நான் தான் என்று. நன்றி இளம்பிறை. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பிரசாத். செந்தில் பிரசாத் என் அன்பு மகன். அவர் வந்து எப்போவுமே அது அப்துல் சமது சொல்லுவார், எல்லோருக்கும் நிழல் கருப்பாக இருக்கும், ஜெயபாஸ்கரன் நிழல் மட்டும் சிவப்பாக இருக்கும் என்று சொல்லுவார். அப்படி ஒரு ஆர்வம் அவருக்கு. அப்படி தான் பாக்யராஜ் சார் பார்க்கணும், தொடர்ந்து என்னுடைய நலம் விரும்பி எனக்கு நிழல் தரக்கூடியவர். அழகழகாக அப்பப்போ அவருக்கும் தோணும், ஐயா நான் ஒரு பாடல் கவிதை எழுதியிருக்கிறேன் சொல்லுங்க சொல்லுங்கன்னா அண்மையில் ஒரு கவிதை சொன்னார். முழமுழமாய் முன்னேறி கொண்டிருக்கிறாள் பூக்காரின்னு ஒரு கவிதை. அவர் கவிஞராக மாறி இருக்கிறார். முழமுழமாய் முன்னேறி கொண்டிருக்கிறார் பூக்காரி. அது மாதிரி லிங்குசாமியை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது எதுவுமே இல்லை. என் உயிர் நண்பர், மிகச்சிறந்த கவிஞர், பண்பாளர், தியான பயிற்றுனர், நல்ல ஓவியர், நல்ல விளையாட்டுக்காரர், அது மட்டுமல்ல ஒரு தயாரிப்பாளர், திரைப்பட இயக்குனர், அதே போல் சிறந்த ஹைக்கூ கவிஞர். அவருடைய ஹைக்கூ கவிதைகள் தான் அவரின் பால் என்னை மிகவும் ஈர்த்தது. லிங்கு பிருந்தாசாரதியும் நானும் அவர் கவிதைகளில் மயங்கியவர்கள். அவர் கவிதைகளை குறித்து நான் ஆய்வு செய்து ஒரு நூலே எழுதியிருக்கிறேன். மரத்தடியில் வகுப்படுகிறார் ஆசிரியர், கற்றுக் கொடுக்கிறது மரம் என்று ஒரு கவிதை. குழந்தைகள் விளையாடுகிற மரத்தடியில் பழத்தை நழுவ விடுகிறது அணில் என்று ஒரு கவிதை. ஒரு மரத்தை சாய்த்து தான் இந்த வீணை செய்யப்பட்டிருக்கிறது, நீ ஒரு முறை மீட்டி வை, ஒரு வனம் உருவாகட்டும். நீ ஒரு முறை மீட்டி வை, வனம். கூழாங்கல்லில் தெரிகிறது நீரின் கூர்மை. எனக்கு விக்கல் வரும்போதெல்லாம் அம்மா சொல்கிறாள், யாரோ நினைக்கிறாள் என்று. எனக்கு கோபம் கோபமாக வருகிறது, யாரோவா நீ?
வண்டியை நிறுத்தி என்னிடம் வழி கேட்டாயே, எனக்கும் ஒரு வழி சொல்லிட்டு போயிருக்கலாம் அல்லவா? நகைச்சுவைக்கு நகைச்சுவை, தத்துவத்துக்கு தத்துவம். மயான கூரையின் மீது காக்கையின் சத்தம், யார் வரப்போகிறார்கள்? நிலவொளியில் மயானம், அமைதியாய் வெட்டியான், எங்கோ உதிர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு பூ. கேட்கும்போதே நடுங்கும் உடம்பு நமக்கு. நிலவொளியில் மயானம், அமைதியாய் வெட்டியான், எங்கோ உதிர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு பூ. முதலில் ஆற்றில் தண்ணீர் இல்லை என்றார்கள், இப்போது ஆறே இல்லை என்கிறார்கள். செருப்பில் ஏறி பார்த்து காலுக்கு பொருந்தாமல் இறங்கிச் செல்கிறது எறும்பு. அந்த எறும்புக்கு இருக்கிற நாகரிகம் இன்றைக்கி பல பேர் கிடையாது. செருப்பில் ஏறி பார்த்து எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அங்கே தான் இருக்கின்றன அந்த எறும்புகள். அந்த எறும்புகள் அங்கேயே தான் இருக்கின்றன, இறங்க மறுக்கின்றன. ஆனால் நீங்கள் அப்படி கவிதை எழுதியிருக்கிறீர்கள். அற்புதமான கவிதைகள், நல்ல நகைச்சுவைக்கு சொந்தக்காரர், டைமிங்காக சொல்லுவார் எல்லாத்தையுமே. நானும் இருந்தாலும் போயிட்டு இருக்கும்போது ஒரு இதர கண்டெய்னர் லாரி வந்து அப்படி திரும்புது, எங்கள் கார் நின்று போச்சு. உடனே என்ன பிறந்தா, என்ன இது இவ்வளோ பெரிய வண்டி வந்து திரும்புது அப்படின்னு கேட்குறாரு லிங்குசாமி. ஒன்றும் இல்லை, அது ஹுண்டாய் கம்பெனிலேருந்து காரை ஏற்றிக்கிட்டு வர கண்டெய்னரு துறைமுகத்துக்கு போகுது அப்படின்னாரு. அப்போ டக்குன்னு லிங்குசாமி சொன்னார், அப்போது எதிர வர்றது ஒரு வண்டி இல்லையா, எதிர வர்றது ஒரு வண்டி இல்லையா? நிறைய சொல்லுவார். என்ன கவியை, அவன் படத்தை நான் பார்த்துருக்கிறேன், அவன் நடிப்பை நான் பார்த்துருக்கிறேன், பார்க்கும்போதெல்லாம் நான் பாராட்டுவேன், எப்படி இருக்குன்னு அவர் கேட்பார். நான் சான்ஸே இல்லை, அருமையாக இருக்கேன் அருமையாக இருக்குன்னு சொல்லுவேன். திரும்ப திரும்ப வாய்ப்பு கேட்டு வந்து எனக்கு வாங்கி கொடு வாய்ப்பு கொடுங்க. நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்ல, சினிமாவில் இது சாதாரணமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒன்றுமே இருக்காது, சான்ஸே இல்லை. எதுக்கு சான்ஸ் இல்லை? இவனும் கேட்க மாட்டான், அவனும் சொல்ல மாட்டான், சான்ஸே இல்லை. ரொம்ப போலித்தனங்களால் கட்டமைக்கப்பட்டு இவனை வந்து அப்படியா அப்படியா சொல்கிறீங்க நம்புகிறான் அவன். அது மாதிரி வந்து அந்த உலகத்தில் இருக்கிற ஒரு யதார்த்தமான மனிதர் அவர், மிக மிக யதார்த்தமானவர். அவர் வந்து அவருடைய தொழில் சிரமம் அது இதெல்லாம் இல்லை, அவருடையக்குள்ளே இருக்கிற மனிதமும் இலக்கியமும் அவரை வாழ வச்சுக்கிட்டே இருக்கு. எங்கே போனாலும் ஒரு கவிதை, ஒரு கவிதையால் தான் அவர் வந்தார். ஒரே ஒரு கவிதை, இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கங்கள். சுஜாதாவுக்கு அது பிடிச்சி போச்சு. அந்த சுருக்கத்தை வச்சு ஒருத்தர் ஒரு கதையை திறந்துட்டார். அந்த கவிதையை போட்டு பெரிய லாண்ட்ரி நல்ல லாபகரமாக நடத்திக்கிட்டு இருக்கார். எல்லா கவிதைகளுமே வாழ்வியல் கவிதைகள். நம்ம செந்தில் பிரசாத் குறிப்பிட்டதை போல அவர் எழுதிய கவிதை நூல்கள் விட அவர் கவிதைகளை குறித்து எழுதப்பட்ட நூல்களின் எண்ணிக்கை அதிகம். மலையாளத்தில், இந்தியில், ஆங்கிலத்திலெல்லாம் அவருடைய கவிதைகள் வெளிவந்திருக்கின்றன.
ஆய்வு நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. நான் ஒரு நூல் எழுதியிருக்கிறேன், லீலா அம்பு ஒரு நூல் எழுதிட்டு இருக்காங்க, ஐயப்ப மாதன் ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. பல கவிஞர்கள் விரித்து விரித்து ஏராளமான கவிதை. ஏன்னா ஒரு விதை மாதிரி போட்டுருவார், அது விருட்சம் மாதிரி அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் கவிதைகளில். அது ரொம்ப நுட்பங்க. ஹைக்கூன்றது உற்பத்தி பண்ணுவது அல்ல, அது படைப்பது. ஒரு தியான மனநிலை, ஒரு வரத்தின் மனநிலை. அந்த மனநிலை தான் வந்து கவிதையை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லும். அது வந்து நீங்கள் அவர் கவிதைகளை படிக்கும்போது தெரியும். மிஞ்சி போனால் இது வரைக்கும் லிங்குசாமி 160 அல்லது 70 கவிதை தான் எழுதியிருக்கிறார். 160 கவிதைகளை நீங்கள் வரிசையாக போட்டால் 160 வரி தான் எழுதியிருக்கிறார். இப்படி நேராக போட்டிங்கன்னு வச்சுங்க, 160 வரிகள் தான் எழுதியிருக்கிறார். ஆனால் சென்றடைந்தது அதிகம். அதைத்தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லுவார், நீங்கள் விளக்காக இருங்கள், உங்கள் வெளிச்சம் பயணித்து கொண்டே இருக்கட்டும் பார். எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு குரு அமைஞ்சார் அப்துல் ரஹ்மான். நிகழ்காலத்தில் அவர் கூட பழகிற வாய்ப்பு இது பண்ணுற அவங்களாம் உருவாக்கணுங்க. அவருடைய நீர் கவிதை எல்லா இடங்களும் நான் சொல்லுவேன். ஆக அந்த வகையில் இந்த நூலுக்கு அவருக்கு முழு உரிமை. அவர் வந்திருக்கிறாரு. என் இனிய நண்பர், என்னை பாதுகாவலர். எனக்கு இரவு 12 மணிக்கெல்லாம் கூப்பிடுவார். 1 மணிக்கு ஒரு கவிதை சொல்லுவார். சொல்லிட்டு அவர் தூங்குறாரான்னு தெரியாது, நான் தூங்க முடியாது. அப்படி ஒரு கவிஞர். இந்த பக்கம் சீனி ராமசாமி அவர் சொன்ன போல் இது போல் ஒரு சபையை அவர் களைகட்ட வைப்பார் நான் சொல்லவே இல்லை. அற்புதமான கவிஞர். 5000 நூல்களை எழுதியிருக்கிறார். படைப்புகளில் மண் வாசம். ஒரு ஐர மீன் குழம்பு எப்படி எடுக்கணும், ஐர மீனை எப்படி கழுவணுன்ற காட்சி பார்த்து 2 நாள் எப்படிவாது சாப்பிடலாமா ஐர மீன்ற ஏக்கத்துக்கு தள்ளினவர் அவர். வாழ்வுன்னு ஒரு கவிதை பாருங்கள். நான் சங்கி, யார்? சீனி ராமசாமி. நான் சங்கியும் அல்ல, புரியும், அங்கியும் அல்ல, லுங்கியும் அல்ல, குடியிருக்கும் வீட்டுக்கு வாடகை தருவதற்கு நகரத்தில் குட்டிக்கரணம் போடும் மங்கி. இதை விட உங்களுக்கு வாழ்வின் யதார்த்தத்தை எப்படி சொல்லப்படும்? நேர்மைக்கு வழின்னு ஒரு கவிதை. தொழில் தர்மமில்லாத கடவுள் மறுப்பாளர்கள் ஜோராக வளர்கிறார்கள். தொழில் தர்மம் இல்லாத கடவுள் மறுப்பாளர்கள் ஜோராக வளர்கிறார்கள். கருணையற்ற ஆத்திகன் அம்பாள் பெருமை பேசி பூரிக்கிறான். இரு பக்கம் உள்ள நேர்மையாளர்களின் கதி அந்தோ கதி. அவர்கள் நெருப்பில் நீந்தி அலைய வேண்டியிருக்கிறது. அவர்கள் நெருப்பில் நீந்தி அலைய வேண்டியிருக்கிறது. சீனு ராமசாமி. ஏன் இந்த மேடையிலெல்லாம் இவங்களை தேர்ந்தெடுத்து அழைத்தேன்னா, என் காலத்தில் என்னோடு எழுதுகிறவர்களோடு நான் கரம் கொடுக்க வேண்டும், என்னோடு எழுதுகிறவர்களை கட்டி தழுவ வேண்டும், அவர்களின் கவிதைகளோடு நேசிக்கிற உங்களை நான் பார்க்க வேண்டும். இது ஒரு நிர்வாக திறமை என்று நான் பார்க்கிறேன். ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி ஒருங்கமைக்கிறது, அதுக்காக ஒரு இடம் பார்க்கறது, புத்தகத்தை தயாரிக்கிறது, பேச்சாளர்களை ஒருங்கிணைக்கிறது, கேட்க வரவங்களை ஒருங்கிணைக்கிறது என்று ஏராளமான ஒருங்கிணைப்பு திறமை இதில் இருக்குது. என்னை நானே புதுப்பித்துக் கொள்கிறேன்.
பார்க்க பார்க்க பார்க்குறேன். 2017 நூல் வெளியீட்டு நடந்தது. முகவரி தொகுப்பு எங்கிட்ட இருக்குது. இந்த முறை பார்க்குறேன். நண்பர்களே, வருத்தமான செய்தி, 40 விழுக்காட்டினர் இப்போது இல்லை. 2019 நான் வரவேண்டாம் என் மகனே நூலை வெளியிட்ட போது இருந்தவர்கள் 40 விழுக்காட்டினர் இப்போது இல்லை. எஞ்சி இருக்கிறவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த உறவை நாம் தேடி தேடி பாதுகாக்க வேண்டியிருக்கிறது, புதுப்பிக்க வேண்டியிருக்கிறது, அரவணைக்க வேண்டியிருக்கிறது. வாழ்க்கை ஒரு முறைதான் என்பதை எல்லோருக்கும் உணர்த்த வேண்டியிருக்கிறது. இது இரண்டாவது முறையாக இருந்தால் இன்னும் 10 பேர்ட்ட சண்டை போடலாம். ஒரே ஒரு முறை தான் இருக்கிறது. பெருமை தெரிவேன் என்ற ஒரு கவிதை மகளை பற்றி எழுதியிருக்கிறாரு நம்ம சீனு ராமசாமி. விடிந்தும் விடியாமலும் உனக்கு தருவதற்குத்தான் கவிதைகள், வேறு எதற்காகவும் எழுதவில்லை. கண்ணீரை தவிர சிறந்த செல்வம் உலகில் இல்லை மகளே. ஒவ்வொரு சொல்லிலும் நான் இருப்பேன் பொண்ணுகிட்ட சொல்றார். வாழ்வை அதிகாரமில்லாத கவியின் சொற்களில் எளிய அன்பில் எழுதி வைப்பேன். உலகம் அறியும் நாளில் அது உனக்கு சிறு பெருமை சேர்க்குமாயின் அது போதும். இன்று பெய்யும் மழையெல்லாம் எனக்காக என்பது போல் இருக்கிறது என் தாய் பிறப்பே என்று மகளுக்கான கவிதை முடிக்கிறார். அற்புதமான கவிஞர்கள் தான் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லோருமே. அதே போல மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான காரணம், இந்த நிகழ்ச்சியை திட்டமிட்டது, அதற்காக என்னை வலியுறுத்தியது, பல முறை எனக்கு யோசனை சொன்னது எல்லாமே இங்கே இருக்கிற சிவகுமார் சார் தான். மாடுகளை மேய்க்க, அவற்றை குளிப்பாட்ட, புல்லறுத்து போட, பால் கறக்க, மாட்டுக்கொட்டையிலே ஒரு அறையே உருவாக்கி அவற்றோடு உறங்க என்று தனது வாழ்வை மாடுகளோடு மட்டுமே கழித்து ஒரு நாள் இறந்து போனாள் பாப்பாத்தி பாட்டி. சமைக்க, தண்ணீர் சுட வைக்க, நெல் அவிக்க, குளிர்காய என எதற்கெல்லாமோ மாட்டுக்கொட்டகையின் பரணில் அடுக்கிய வரட்டிகளை பலமுறை நான் எடுத்திருக்கிறேன். பாட்டி இறந்த அன்று அவளை எரியூட்டுவதற்காக வரட்டி எடுக்க அப்பா என்னை பரணில் ஏற்றிவிட்டார். நடுங்கிய விரல்களால் பரணில் அடுக்கியிருந்த வரட்டிகளை ஒவ்வொன்றாக எடுத்து கீழே போடுகிறேன். வரட்டியில் ஒட்டிய வைக்கோல் அனைத்திலும் பாட்டியின் நரம்புகளே தெரிகின்றன. இது நரம்பு, இந்த வரட்டியை பார்த்து கூட தான் அந்த கவிதையை புரிஞ்சுக்க முடியும். ஆக இந்த அரங்கிலே பங்கேற்றவர்கள் சமகாலத்திலே என்னோடு எழுதி கொண்டிருப்பவர்கள். இந்த நூலை வெளியிட்ட பாக்யராஜ் அவர்கள் கடந்த காலத்திலே என்னிடம் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மிகப்பெரிய கலைஞன். அந்த கவிதையை அவர் ஏதோ திக்கித்தெறி சொன்னார். நீயும் நானும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட படங்களில் கம்பீரமாக நாற்காலியில் அமர்ந்திருப்பேன் நான், எனக்கு பின்னால் அடக்கமாக நின்று கொண்டிருப்பாய் நீ. உன் இனத்து கற்புக்கரசிகளை சொல்லி உன்னை மிரட்டுவேன் நான். என் இனத்தின் அயோக்கியர்கள் பட்டியல் தெரிந்தும் அமைதியாக இருப்பாய் நீ.
நீ எனக்கு இருப்பதை பிறர் கேட்டாலொழிய சொல்லிக் கொள்வதில்லை. நான் உனக்கு இருப்பதை ஆதாரங்கள் அணிந்து பறைசாற்றியாக வேண்டும். நீ எனக்கு பிறகு என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள் உன்னை, உனக்கு பிறகு உன் தங்கையோடு வாழ வைக்கிறார்கள் என்னை என்று இந்த கவிதை முடி. இதுதான் ஆனந்த விகடனில் வந்து அந்த முத்தர் கவிதை. உண்மையை எழுதுகிறேன், இயன்றவரை எளிமையாக எழுதுகிறேன், எல்லோருக்கும் புரிவது போல எழுதுகிறேன். இந்த சமூகத்துக்கு நான் என்ன பங்களிப்பு செய்தேன் என்று யாரும் நம்ம எதிர்காலத்தில் கேள்வி கேட்கக்கூடாது என்று எனக்கு தெரிந்த மொழியில், நானும் பள்ளிக்கூடத்தில் பள்ளி இறுதி வகுப்பில் 3 முறை ஃபெயில் ஆகிட்டோம் தான். அதுக்கு நீங்களும் பாரதி ராஜா தான் காரணம். ஏன்னா நான் கணக்கு அப்போல்லாம் எஸ்எல்சி படிக்கும்போது ஃபஸ்ட் இயர் படித்தேன், தோற்றுட்டேன். ரெண்டாவதும் அங்கேயே சேர்ந்து படிக்கணும் அதே கல்லூரியில். அப்போல்லாம் அடுத்து வர பசங்களை நம்மளை ஒரு வில்லன் மாதிரி பார்ப்பானுங்க. மூன்றாவதாக படிக்க முடியாது, ரெண்டாவது முறை ஃபெயில் ஆகிட்டேன். மூன்றாவது சேர்த்துக்க முடியாது சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நான் என்ன செஞ்சுட்டேன், அக்டோபர் எழுதுன்னு ஒன்று உண்டு. அக்டோபர்னு எல்லாத்தையுமே எழுதணும். அப்படி எழுதும்போது கணக்கு அன்றைக்கி ரெண்டாவது நாளே கணக்கு படித்தேன். தேரம் படம் தெரிஞ்சு போச்சு. அப்போ தான் காஞ்சிபுரத்தில் ராஜா திரையரங்கத்தில் 16 வயதிலே படம் பார்த்தேன். அதை எழுதி கொடுத்துட்டு போயிட்டேன். அப்படி எழுதி கொடுத்துட்டு போகிறதுக்கு காரணம், எனக்கு பக்கத்தில் இருக்கிற பேப்பர் பேப்பராக வாங்கிட்டே இருக்கான். அடிஷ்னல் பேப்பருக்கு கணக்கு போட்டு தரத்துக்கு ஒரு பேப்பரை கூட ஃபில்லப் பண்ணாமல் என் நிலைமை எப்படி இருக்கும்? அவங்ககிட்ட கோச்சிக்கிட்டு தான் நான் இருந்த பொண்ணை கொடுத்து நான் வெளியில் வந்துட்டேன். வந்த பிறகு அந்த படம் பார்த்தேன். எனக்கு ஆர்வம் இதில் அவ்வளோதான். எல்லாருக்கும் நான் முன்மாதிரியாக எடுத்துக்கணும்னு சொல்ல வரல. ஒருத்தன் சிற்பி, ஒருத்தன் கவிஞன், ஒருத்தன் ஓவியன், ஒருத்தன் வணிகன், ஒருத்தன் வித்தைக்காரன், ஒருத்தன் ஞாபக சக்திக்காரன், ஒருத்தன் விவசாயி, ஒருத்தன் கணித மேதை. இந்த மனித குலத்தின் திறமைகள் ஒவ்வொன்றும் தனித்தனியானவை. அதை கண்டறியதான் கல்வி தோற்று போய்விட்டது. கல்வி தோற்று போய்விட்டது. அரங்கிலே இருக்கிற இந்த பள்ளிக்கூட வகுப்பில் இருக்கிற 50 பேரில் யார் கவிஞன், யார் ஓவியன், யார் சிற்பி, யார் கணக்கு போடுகிறவன், யார் தலைவன், யார் அறவுரையாளன், யார் சொற்பொழிவாளன் என்றெல்லாம் கண்டுபிடிக்கிற திறனை இந்த கல்வித்துறை இழந்து விட்டது. அதன் விளைவுதான் எல்லோருக்கும் உடுப்பு மாட்டுகிறோம், எல்லோருக்கும் டை கட்டுகிறோம், இந்நேரம் வரைக்கும் உருவாக்க முடியவில்லை. அவனவன் முட்டி மோதி முட்டி மோதி வர வேண்டியிருக்கிறது. அப்படி முட்டி மோதி வந்தவர்கள் தான் நான் ஒருத்தன். எனவே இந்த நிகழ்ச்சிக்கு வெளியூர்களிலிருந்தெல்லாம் வந்திருக்கிறீர்கள். தேனியிலேருந்து, ஆண்டிப்பேட்டிலேருந்து பெண்ணரசி கண்ணன் வந்திருக்கிறார். இதுக்காக வந்திருக்கிறார். இன்றைக்கி இரவே புறப்பட்டு போகிறார். என் உறவினரெல்லாம் வந்திருக்கிறார்கள். மகாலட்சுமி, கவிஞர் மகாலட்சுமி வந்திருக்கிறார். மகாலட்சுமி இந்த கூட்டத்தில் 2 வார்த்தை பேசணும்னு ஆசைப்பட்டாங்க, முடியல, நேரம் இல்லை. அதுபோல் நிறைய பேர் வாய்ப்பு கேட்டாங்க. இல்லை, நேரம் இல்லை, எல்லோரோடும் சேர்ந்து பயணிப்பேன். இங்கே வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும், ஊடகவியலாளர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த அரங்கத்தினருக்கு அருமையான ஒத்துழைப்பு. என்னை அரங்கத்திற்குள் 3 மணி தான் அனுமதித்தார்கள். ஆனால் 2 மணிக்கே இதெல்லாம் ஏற்பாடு செய்து விட்டார்கள்.
எனக்கான வேலை அவர்கள் மூலம் நடக்கிறது. அப்போ என் 4 மணிக்கு அனுமதிச்சாங்க, 5 மணிக்கு அனுமதிச்சாங்க. மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே இந்த அரங்க நிர்வாகிகளுக்கு, வந்த ஊடகவியல் சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, கலை இலக்கியம் சார்ந்த அன்பர்களுக்கு, இந்த மேடையில் இருக்கிற ஒவ்வொருக்கும் நான் யாரையும் விடவில்லை என்று நினைக்கிறேன். யாராவது விட்டுருக்கணும்? யாரும் இல்லை. சொல்லுவாங்க, என் நினைவு சரியாக இருக்குமானால் அந்த மாதிரி சந்தேகம்லாம் வரக்கூடாது. என் நினைவு சரியாக இருக்குமானால் 1950 என்று நினைக்கிறேன். அதை தப்பித்துக் கொள்வதற்கானது. தெரிந்தால் சொல்லணும், எல்லாம் விட்டுடணும். எனவே உண்மையாகவும் இயல்பாகவும் இருப்போம். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது, என் நெஞ்சம் இனிக்கிறது. இந்த நாட்டுக்கென்று இதை நான் கொடுத்தேன் என உள்ளம் கேட்கிறது, என் உள்ளம் கேட்கிறது. முன்னோர் வெட்டிய குளங்களிலே நான் மூழ்கி குளிக்கின்றேன். என் மன்னர்கள் வெட்டிய ஏரியில் நீந்தி இனிமை காண்கின்றேன், நான் இனிமை காண்கின்றேன். நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது, நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது. இந்த நாட்டுக்கென்று அதை நான் கொடுத்தேன் என உள்ளம் கேட்கிறது. யாரோ நட்ட செடி ஒன்று எனக்கு மரமாய் அசைகிறது, யாரோ நட்ட செடி ஒன்று எனக்கு மரமாய் அசைகிறது. நேற்று எவரோ போட்ட விதை ஒன்று எனக்கு பழமாய் விழுகிறது. யாரோ விதைத்த நெல்மணி எனக்கு சோறாய் சுவைக்கிறது. உழவன் வியர்வையில் விளைந்த கரும்பு எனக்கு சாராய் இனிக்கிறது. யாரோ சமைத்த பாதைகளில் என் பயணம் தொடர்கிறது. நேற்று எவரோ கட்டிய கோயில் கோபுரம் என்னை அழைக்கிறது. யாரோ கொடுத்த மின்விளக்கொளியில் இருளை எரிக்கின்றேன். பின்னர் எவரோ வரைந்த ஓவியம் ஒன்றின் எழிலில் திளைக்கின்றேன். யாரோ கண்ட மருந்துகளால் என் நோய்களை தீர்க்கின்றேன். எவரோ எழுதிய நூல்களினால் என் அறிவை திறக்கின்றேன். யாரோ நெய்த ஆடைகளால் என் ஆளுமை உயர்கிறது. எவரோ இயக்கும் வாகனத்தில் என் பயணங்கள் தொடர்கிறது. யாரோ இசைத்த இசையொன்று எனக்கு இதயத்தில் நுழைகிறது. பின்னர் எவரோ பாடிய பாடலின் உண்மைகள் எனக்குள் செய்கிறது. இந்த நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து என் நெஞ்சம் இனிக்கிறது. இந்த நாட்டுக்கென்று அதை நான் கொடுத்தேன் என உள்ளம் கேட்கிறது. அந்த கேள்வியின் விளைவுதான் என் கவிதை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.